மகிழ்ச்சியான வாழ்வு தரும் சதுர்த்தி விரதம் விநாயகர் சதுர்த்தி விரதம். எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் விநாயகரை வழிபட்டு தான் நாம் தொடங்குவது வழக்கம். உலகம் போற்றும் வாழ்வு அமைய வேலமுகத்தனை விரதமிருந்து வழிபட வேண்டும். பிள்ளையார் சுழி போட்டு நாம் எழுதும் எழுத்துக்கு நல்ல பலன் கிடைக்கிறது. எனவே நாம் விநாயகரை ஆதிமூல கணபதி என்றும் வர்ணிக்கிறோம். கணங்களுக்கெல்லாம் அதிபதி என்பதால் அவரை கணபதி என்றும் அழைக்கிறோம். ஜோதிட சாஸ்திரத்தின் இருபத்தேழு நட்சத்திரங்களையும் மூன்று விதமான கணங்களாக பிரித்து திருமண சமயத்தில் பொருத்தம் பார்க்கும் பொழுது கண பொருத்தம் பார்ப்பார்கள். மூன்று வகையான அந்த கணப்பிரிவு தேவகணம், மனித கணம், ராட்சச கணம் என்பதாகும். கண பொருத்தம் இருந்தால்தான் தம்பதிகளுக்குள் ஒற்றுமை உண்டாகும். ஒருவர் தேவகணத்தில் பிறந்தாலும் சரி, மனித கணத்தில் பிறந்தாலும் சரி, அசுர கணத்தில் பிறந்தாலும் சரி, அனைவருக்கும் வணங்கக்கூடிய ஒரே தெய்வம் ஆனைமுகத்தான். விநாயகருக்கு உகந்த நாட்கள் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமையாகும். திதிகளில் உகந்த திதி சதுர்த்தி திதியாகும். உலகம் போற்றும் வாழ்வு அமைய வேலமுகத்தானை விரதமிருந்து வழிபட வேண்டும். அதற்கு உகந்த மாதமான ஆவணி மாதம் விளங்குகிறது. மற்ற மாதங்களிலும் கூட சதுர்த்தி திதி வந்தாலும் ஆவணி மாத சதுர்த்தி திதி விநாயகர் சதுர்த்தி என்று அழைக்கிறோம். அன்றைய தினம் ஆலயத்திற்கு சென்று அருகம்புல் மாலையிட்டு கணபதியை வழிபட்டால் அவர் பெருகும் பொன்னை அள்ளி நமக்கு பெருமையுடன் அளிப்பார். விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று பிள்ளையாரை வழிபட்டால் எல்லா பாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. எங்கே எப்பொழுது கூப்பிட்டாலும் கும்பிட்டாலும் காட்சி தருபவர் பிள்ளையார். மஞ்சள் பொடியிலும் காட்சி தருவார், மாட்டு சாணத்திலும் காட்சி தருவார். வீட்டிலும் வழிபாடு செய்யலாம், விக்கிரகம் வைத்திருக்கும் ஆலயத்திலும் சென்றும் வழிபடலாம். தும்பிக்கை வைத்திருக்கும் அந்த தெய்வத்தை நாம் நம்பிக்கையோடு வழிபட்டால் இன்பங்கள் அனைத்தும் இல்லம் வந்து சேரும், துன்பங்கள் தூரம் ஓடி விலகும். விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகருக்கு அப்பம், கொழுக்கட்டை, மோதகம், அவல், பொரி, சர்க்கரை பொங்கல், சுண்டல், கொய்யாப்பழம், விளாம்பழம் போன்றவற்றை விநாயகருக்கு படைத்து வழிபட வேண்டும். அவருக்கு பிடித்தமான இலை அருகம்புல், வன்னி இலை, வில்வ இலை. அவருக்கு பிடித்தமான மலர் தும்பைப்பூ, மல்லிகைப்பூ, செண்பகப்பூ, செம்பருத்திப்பூ, எருக்கம்பூ ஆகியவையாகும். விநாயகருக்கு முன்பாக தோப்பு கர்ணம் போட்டு தலையில் குட்டிக் கொள்வது வழக்கமாகும். தோற்பி கர்ணம் என்பதே தோப்பு கர்ணம் என்றாயிற்று. தோற்பி என்றால் கைகளில் என்பது பொருள், கர்ணம் என்றால் காது என்று பொருள். கைகளினால் காதை பிடித்து கொள்ளுதல் என்பது இதன் முழு பொருளாகும். கஜாமுகசுரன் என்ற அசுரனுக்கு அஞ்சிய தேவர்கள் அவனுக்கு முன் பயத்துடன் தலையில் குட்டி கொண்டனர். அந்த அசுரனை விநாயகர் அழித்தார். எனவே விநாயகர் முன்பும் தேவர்கள் பக்தியுடன் தலையில் குட்டி தோப்பு கர்ணம் போட்டனர். அந்த பழக்கமே இப்பொழுது நடைமுறையில் இருப்பதாக சொல்கிறார்கள். ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி ஆகியவற்றின் பிடியில் சிக்கியவர்களுக்கு அருள் கொடுப்பார் ஆனைமுகத்தான். சனி அவரை பிடிக்கும் பொழுது இன்று போய் நாளை வா என்று கூறி தந்திரத்தை கையாண்டார் விநாயகர் பெருமான். சதுர்த்தி விரதமிருந்து விநாயகரை வழிபட்டால் செல்வ செழிப்பு மேலோங்கும், தொழில் வளம் பெருகும், மக்கள் பேறு கிட்டும், காரிய வெற்றி, புத்தி கூர்மை ஏற்படும், நல்ல வாய்ப்பு வந்து சேரும். விநாயகருக்கு எள்ளுருண்டை நைவேத்தியம் செய்தால் சனி பகவானின் பாதிப்பிலிருந்து விடுபடலாம்.
கனவுகளை நனவாக்கும் கற்பகமூர்த்தியாக சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டியில் விநாயகர் வீற்றிருக்கிறார். அவரை சதுர்த்தி அன்று பூவணிந்து பாவணிந்து வழிபட்டால் நாம் தேவைகள் நிறைவேறும். தவிர அருகிலிருக்கும் சிவாலயத்திற்கு சென்றும் ஆனைமுகப் பெருமானை வழிபாடு செய்யுங்கள். இதனால் அகிலம் போற்றும் வாழ்க்கையும் சந்தோஷம் நிறைந்த வாழ்வும் அமையும். ஜாதகத்தில் கேதுவின் ஆதிக்க திசை புக்தி நடக்கும் பொழுது விநாயகரை வழிபட்டால் காரிய தடைகள் நீங்கும், தக்க விதத்தில் வாழ்க்கையும் அமையும், தடுமாற்றங்கள் அகலும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கின்றன. விக்னங்களை அகற்றுவதால் இவர் விக்னேஸ்வரன் என்று பெயர் பெற்றவர் விநாயகர். முருகப்பெருமான் வள்ளியை மணமுடிக்க விநாயகர் யானை வடிவில் வந்து உதவி செய்ததாக புராணங்கள் சொல்கின்றன. எனவே யானைக்கு கரும்பு, வாழைப்பழம் போன்ற உணவுப் பொருட்களை வணங்கி அதன் ஆசையை பெறுவது நல்லது. விநாயகர் சதுர்த்தி அன்று இது போன்ற வழிபாடுகளை செய்வதன் மூலம் விநாயகனின் முழு அருளை பெறலாம். இதுபோன்ற ஆன்மீக தகவலை கேட்க நமது சேனலை ஷேர் செய்யவும், லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.